பாம்பு கடி வந்து வர்றவங்க வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு உடனே வரணும். நம்ம அங்கேயே வந்து வேற ஏதாவது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வரும்போது தான் நம்மளுக்கு அதுக்கான ரிசல்ட்டு நல்லபடியாக இருக்கும். வேறஸ் அதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், நம்மளுக்கு எதுன்னு தெரியாது. அதுக்கான டெஸ்ட்டுகள் செய்யணும். நம்ம வந்து அந்த ப்ளீடிங் ப்ராப்ளம் இருக்குதா இல்லை அது மூளை பாதிக்குதா என்னங்கிறத நம்ம கண்டறிந்து அதற்கு தகுந்த மாதிரியான வைத்தியம் நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து இதில் குறையும். இந்த இயரில் வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து 179 கேஸ் வந்திருக்குது. படிப்படியாக வந்து 2022ல் பார்த்தீங்கன்னா 976 கேஸும், 2023ல் வந்து 961 கேஸும், 2024ல் வந்து 772 கேஸும், இந்த மாதிரி படிப்படியாக நம்மளுக்கு பார்க்கும்போது குறைஞ்சுதான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் பாம்பு கடியோட அவேர்னஸ் இருக்கணும்.